ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இரட்சிப்பின் 7 படிகள். எபேசியர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டோம் என்று இருக்கிறது. இது ரட்சிப்பின் முதலாவது படி. இரண்டாவது படி, மார்க்கு சுவிசேஷம் 16வது அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெறும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம் என்று இருக்கிறது. ரட்சிப்பின் மூன்றாவது படி, எபேசியர் 4வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நாம் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம் என்று இருக்கிறது. ரட்சிப்பின் நான்காவது படி, அப்போஸ்தலர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 40வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அங்கே மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உன்னை நீ ரட்சித்துக் கொள் என்று இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மற்ற மாறுபாடான சந்ததியை விட்டு நாம் விலகும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ரட்சிப்பின் ஐந்தாவது படி, எசேக்கியேல் 33வது அதிகாரம் 1-12 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, ஆத்தும ஆதாயம் செய்யும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆறாவது படி, எபிரேயர் 9வது அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, வருகைக்கு ஆயத்தமாகும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம் என்று இருக்கிறது. ரட்சிப்பின் ஏழாவது படி, மத்தேயு புஸ்தகம் 10வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்படி என்றால் நீங்களும் நானும் முடிவு பரியந்தம் ஆண்டவருக்காக நிலை நிற்கும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். நாமும் ஆண்டவருக்குள்ளே ரட்சிக்கப்பட வேண்டும், மற்றவர்களையும் ரட்சிப்புக்குள்ளே நடத்த வேண்டும். ஒரு திரள் கூட்டத்தோட பரலோகம் போய் சேர வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.